கர்ப்பூர நாயகி கனகவல்லி காளிமகமாயி கருமரியம்மா பொர்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்தவல்லி தேவானையம்மா பிற்கோல வேதவல்லி விசாலாட்சி விழ்கோல மாமதுரை மீனாட்சி சொர்கோவில் நானமிதே நிங்கு தாயே சுடராக வாழ்விப்பாயனே புவனமு முழுது மாழுகின்ற புவனேஸ்வரி புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி உமான பரம்புருளே ஜெகதீஸ்வரி உன்னடிமைசிரியே நை நீதரி கற்பூரநாயகியே கனகவள்ளி காளிமகமாயி கருமாரியம்மா கொர்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வல்லி தேவானையம்மா ബി കോോല വേദവല്ലി വിശാലാക്ഷി വിഴോല മാമധുരൈ മീനാക്ഷി ചൊർക്കോവിൽ നാനമിത്തേക്ക് തായേ ചുടരഹാൾവിപ്പിടത്തിൽ ചൊല്ലാമൽ വേറു വേറേണ്ട உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே எந்த அன்னைய வழி இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா கண்ணீரை துடித்துவிட ஓடிவாமா காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா சின்னவளின் குரல் கேட்டு முகம் திருப்பு சிரித்தபடி என்னை தினம் வழி கற்பூர நாயகியே கனகவல்லி காளிமதமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா சிவகாமியம்மா பூவிருந்தவல்லி தெய்வானையம்மா விற்கோல வேதவல்லி விசாலாட்சி விற்கோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நானமிதே தாயே தொடராக வாழ்விப்பே கண்ணிரண்டு முன்னுருவே காண வேண்டும் காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும் பண்ணமைக்கும் நாணையே பாட வேண்டும் பக்தியோடு கையுனையே கூட வேண்டும் எண்ணமெல்லாம் முன்னினைவே ஆக வேண்டும் இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும் புற சமயபுரமாரியம்மா மக்களுடைய குறைகளையும் தீருமம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி தாளிமதமாயி கருமாரியம்மா கொர்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வல்லி அம்மா ോല വേദവല്ലി വിശാലാക്ഷി വിഴിക്കോല മാമതു മീനാക്ഷി ചൊക്കോവിൽ നാനമെരി തായേ ചുടരഹ നീ നെറ്റിയലേ കുങ്കുമേ നിറയും നെഞ്ചിലുൺ തിരുനാമം വഴിയ വേണ്ട கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும் கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும் சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும் ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும் மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா மடிமீது பிள்ளையனை தள்ளலாமா நாயகியே கனகவல்லி மகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூபிருந்த வல்லி தேவானையம்மா ோல வேதவல்லி விசாலாக்ஷி விழிக்கோல மாமதுரை மீனாட்சி சொர்கோவில் தானமை தெரி தாயே சுடராக நீயே அன்னைக்கு உபகாரம் செய்வதுண்டோ அரு செய்ய இன்னேற கண்ணுக்கு இமையின்றி உண்டு கன்றுக்கு பசுவின்றி சொந்தமுண்டோ முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ முழுமைக்கும் நீந்தன் அன்னை என்றோ என்னைக்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ என்றைக்கும் நானுந்தன் பிள்ளையன்றோ கற்பூரநாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா கொர்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூபிருந்த வல்லி தெய்வானையம்மா பிற்கோல வேதவல்லி விசாலாட்சி விழ்கோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நானமை தேங்கு தாயே சுடராக வாழ்விப்பாயெண்ணெய் அன்புக்கே நான் ஆக வேண்டும் அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும் வம்புக்கே போகாமல் தீர்க்க வேண்டும் பஞ்சத்தை என் நெஞ்சம் மறுக்க வேண்டும் பண்புக்கே உயிர் வாழ ஆசி வேண்டும் பரிவுக்கே நானென்றும் என்றும் பணிய வேண்டும் என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும் நாயகியே கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா கொர்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வல்லி தெய்வானையம்மா பிற்கோல வேதவல்லி விசாலாட்சி விழிக்கோல மாமதுரை மீனாக்ஷி சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே சுடராக என்னை நீயே。கும்பிடவு கையிரண்டும் போதவில்லை கூப்பிடவு நாவொன்றால் முடியவில்லை நம்பிடவோ மெய்யதனில் சக்தி இல்லை நடந்திடவோ காலிரண்டாலாகவில்லை செம்பவளவாயழகி உன்னெழிலு சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை அம்பளவு விழியாளே முன்னை என்றும் அடிபணியும் ஆசைக்கோர் அளவுமில்லை കർപ്പൂരനായകിയേ കനകവല്ലി കാളിമകമായി കരുമാരിയമ്മ കൊർക്കോവിൽ കൊണ്ട ശിവകാമിയ പൂവിരുദ് വല്ലി ദേവാനയമാർക്കോല വേദവല്ലി വിശാലാക്ഷി വിഴോല മാമധുരൈ മീനാക്ഷി ചൊർക്കോവിൽ നാൻ അമേ നി சுடராக நீயே காற்றாகி கனலாகி கடலாகி நாய் கருவாகி உயிராகி உடலாகி நாய் நேற்றாகி இன்றாகி நாளாகி நாய் நிலமாகி பயிராகி உணவாகி நாய் தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய் தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய் போற்றாத நாளில்லை தாயே உந்தன் பொருளோடு புகழோடு என்னை கற்பூர நாயகி கனகவல்லி காளிமகமாயி கருமாரியம்மா பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வல்லி தெய்வானம்மா பிற்கோல வேதவல்லி விசாலாட்சி விழ்கோல மாமதுரை மீனாட்சி சொற்கோவில் நான் அமைத்தே நிங்கு தாயே சுடராக வாழ்விப்பாயெண்ணீயே கற்பூரநாயகியே கனகவல்லி காளி மஹமாயி கருமாரியம்மா